வணக்கம் அன்பு நண்பர்களே. திருப்பூர் ஸ்டாஃப் லெவலில் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு குவிஞ்சிருக்கு. சேலரி பார்த்திங்கன்னா 58,000 வரைக்கும் சம்பளத்தில் வேலைவாய்ப்பு இருக்குது. அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு 201 கம்பெனியில் கரண்ட்டில் லைவ் வாண்டட் இருக்குது. என்னென்ன வேலைவாய்ப்பு, என்னென்ன சம்பளத்தில் அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷராக 21 கம்பெனியில் இருக்குது, ஹெல்ப்பராக 19 கம்பெனியில் இருக்குது. Data entry male, female, accountant, junior merchandiser, overlock tailor, catalogue tailor, data entry male, merchandiser, அதாவது ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்குது, மெர்ச்சன்டைசர் இருக்குது, quality controller, production incharge, security, accountant female, catalogue tailor, சமையல் வேலைக்கு ஃபேப்ரிக் ஃபாலோப்பு, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், சேல்ஸ்மேன்னு எக்கச்சக்கமான நிறுவனங்கள் இருக்குது. ஆக மொத்தம் 201 கம்பெனியில் இருக்குது. ஒரு ஒரு கம்பெனியாக என்னென்ன வேலைவாய்ப்பு இருக்குதுங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். என்கே என்டர்பிரைசஸில் டிரைவர் பேட்ச் இருக்குது, 21,000 சம்பளம். காருண்யா நெட்வேரில் குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்குது, 22,000 சம்பளம். ஜோ பேட்டர்ன்கிறதுல டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்குது, 29,000 சம்பளம். டிசைனர் நிறைய பேர் கூப்பிட்டுருந்தீங்க. டெக்ஸ்டைல் டிசைனருக்கான வேலைவாய்ப்பு ஜோ பேட்டர்னில் 29,000 சம்பளம். அமர்ஜோதி டிஎஸ்கே காகி ரோடு. அடுத்து யுவராணி டெக்ஸ்டைலில் சேல்ஸ்மேனுக்கு. இது எல்லாமே சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் போன வீடியோவிலே இருக்காது. யுவராணி டெக்ஸ்டைலில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் இருக்குது, 18,000 சம்பளம். ஜேகே கேரியர்ஸில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேலுக்கு மன்றை பகுதியில் 18,000 சம்பளம். அக்கூர் சோர்சிங்கில் ஃபேப்ரிக் ஃபாலோஅப் இருக்குது, மில்லர்கிட்ட 29,000 சம்பளம். East way garments production follow up இருக்குது, 22,000 சம்பளம். அடுத்து ஈஸ்ட்வே கார்மெண்ட்ஸ்லேயே சாம்பிள் இன்சார்ஜ் இருக்குது, 21,000 சம்பளம். Sample incharge, production incharge, fabric follow up, production ஃபாலோஅப்னு எக்கச்சக்கமான திருப்பூரில் ஸ்டாஃப் லெவல் வேலைவாய்ப்பு வந்திருக்கு. விசாகா அப்பேரலில் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்குது. முதலிவாலை பிரிவு சிட்கோவில் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ஃபீமேல் இருக்குது, டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் மேல் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைலில் சமையல் வேலைக்கு இருக்குது. சமையல் வேலைக்கு மட்டும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது தங்குற இடத்தோட. லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைலில் சமையல் வேலைக்கு கணபதி பாளையத்தில் 24,000 வரைக்கும் சம்பளம். சுதர்சன் இம்பெக்ஸில் டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்குது. இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் இருக்குது. லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைலில் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷர் மேல் இருக்குது. விவின் எக்ஸிமில் லைன் சூப்பர்வைசர் இருக்குது. அடுத்து தங்குற இடத்தோட ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்குது லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைலில். எம்எல்ஆர் கார்மெண்ட்ஸில் ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்குது, 29,000 சம்பளம். ஜிஎஸ்டி சோர்சிங்கில் ஃப்ரெஷர் மேல் இருக்குது. சுப்ரீம் மொபைல்ஸில் டேட்டா என்ட்ரி மேல் இருக்குது, கோயம்புத்தூரில், ஊட்டியில் இருக்குது. மாருதி கார்மெண்ட்ஸில் குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஸ்டாஃப் லெவல் வேலை வாய்ப்புகள் நம்ம ஜிவிஎஸில் இருக்குது. Production Jobs, ஃபேப்ரிக் ஜாப்ஸ்னு முன்னணி நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்குது. நம்ம ஜிவிஎஸோட ஹெச்ஆர் நம்பர்லாம் கொடுத்துருக்குது.
ஜிவிஎஸில் வேலை தேடுறவங்களுக்கு காலையில் 10 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் 100% இலவசமாக நீங்கள் வேலை வாய்ப்பு தேடிக்கலாம். 2 நாட்களில் ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த தீபாவளிக்கு நூற்றுக்கணக்கான பேர் தினமும் ஜாயின் பண்ணிகிட்ருக்காங்க. தீபாவளி முடிஞ்சு 4ஆம் தேதியிலேருந்து இப்போ 10 நாள் ஆகுது. தினமும் 100 பேர்த்துக்கு மேலே நிறுவனங்களில் ஜாயின் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் இன்றைக்கி ஜாயின் பண்ணுங்கள். இதுக்காகத்தான் 4 ஹெச்ஆர் இருக்காங்க, 2 ஜிஎம் இருக்காங்க, உங்களை நிறுவனங்களில் ஜாயின் பண்ண வைக்கிறதுக்காக. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.